ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் நீ சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்கறது பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறது வந்து செய்வனை பண்ணியிருக்காங்க, பில்லி இருக்குது, சூனியம் இருக்குது, இல்லை நம்ம வந்து வீட்டுக்கு ஏதோ வந்து மயானத்துலேருந்து ஏதோ தூவிட்டாங்க, வீட்டு வாசலை ஏதோ தூவிட்டாங்க, வேலை இல்லை, கணவன் மனைவிக்கு சண்டை, எல்லா விதத்துலேயும் பிரச்சனையாக இருக்குது, திடீர்னு வந்து துர்மரணம் நிகழுது, இல்லை வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது, இப்படி நிறைய ஃபோன் பண்ணி நிறைய பிரச்சனை சொல்கிறது உண்டு. அப்படின்னும் போது நம்மளே வந்து சின்ன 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 சுலபமான பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஒரு மாந்திரிகர்கிட்ட போக வேண்டிய அவசியமும் இல்லை. சாதாரணமாக ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு முக்கோணம் மாதிரி வரைஞ்சிட்டு, அதுவும் நான் அந்த எந்திரமும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன், நான் என்னோடய சேனலில் நான் போடுறேன். அந்த மாதிரி ஒரு எந்திரம் எழுதி ஒரு முக்கோணம் மாதிரி வரைஞ்சிட்டு சூளை மாதிரி எழுதிட்டு நடுவில் நசி நசின்னு எழுதி அந்த நபருக்கும் வந்து ஒம்பது வாட்டி சுற்றி முச்சந்தியில் போட்டுட்டும் வரலாம். ஒன்று. ரெண்டாவது எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் குலதெய்வத்தினுடைய பழம், எல்லையம்மனுடைய பழமும் வீட்டில் கொண்டு வந்து வைப்ப வைக்கும்போது தான் நமக்கு அந்த துஷ்டசக்தி வந்து அண்டாது. இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அவருக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னும் போது, இது வந்து இது வந்து பானையில் நம்ம வந்து ஒரு பாவை பண்ணியிருக்கோம். சாதாரண பச்சரிசி மாவு தான். பாருங்க வியூவர்ஸ், இது வந்து சாதாரண பச்சரிசி மாவில் ஒரு பா அதாவது தேங்காயில் பண்ணியிருக்கோம். இந்த தேங்காயில் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தம், அந்த தேங்காயில் தண்ணி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு எந்திரம், அந்த துஷ்டசக்தி போகிறதுக்கான ஒரு எந்திரம் வரைஞ்சி அந்த இளநீர், அந்த தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த எந்திரமும் எழுதி அந்த மார்பு கிட்டே இருக்கிற இடத்துல வச்சுட்டு ஒரு சூலமாக நம்ம ஒரு பிரதிஷ்டை மாதிரி கொடுக்குறோம். இந்த சூலமும் இந்த எந்திரமும் நம்ம வரையும் போது ஒரு பிராண பிரதிஷ்டை மாதிரி கொடுங்க. அதாவது ஒரு உயிர் ஓட்டம், உயிர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நபர் மேலே இருக்கிற அந்த துஷ்டசக்தியை ஓட்டும் போது நிரந்தரமாக ஓடிடும். திரும்ப வந்து திரும்ப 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 அவங்கக்கிட்ட வரவே வராது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இந்த தேங்காயில் நம்ம வந்து செஞ்சிருக்கோம். அதுக்குண்ட உண்டான மந்திரமும் நான் பதிவில் போடுறேன். அதுக்கப்புறம் பா அதாவது சாதாரண பச்சரிசி மாவில் தான் நம்ம வந்து அந்த பாவை பண்ணுறோம். அந்த பாவை பண்ணிவிட்டு எந்த நபர் வந்து அந்த துஷ்டசக்தியால் ஆக்கிரமிச்சிருக்காரோ அவருடைய தலைமுடி, அதுக்கப்புறம் அவருடைய துணி எல்லாமே அந்த பாவைக்குள்ளே வச்சு நம்ம வந்து ஒரு முதல்ல பிராண பிரதிஷ்டை முதல்ல வந்து நீங்கள் சங்கல்பம் மேற்கொள்ளுங்க. சங்கல்பம் வந்து அதாவது உங்கள் பேர், உங்கள் ராசி, நட்சத்திரம். அன்னைக்கு வந்து சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் இதை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. திசைக்கட்டு உடல்கட்டு போட்டுக்கோங்க. ஆயிரத்தி எட்டு வாட்டியோ நூற்றி எட்டு வாட்டியோ உச்சாடன மந்திரத்தை இதை நீங்கள் நம்ம கொடுக்குற பதிவில் அதை வந்து உச்சாடன மந்திரம் ஆயிரத்தி எட்டு உரு போடுங்க. போட்டுட்டு மயானத்துலேயோ இல்லை ஏரிக்கரையிலையோ அந்த தென் அதாவது தெற்கு சைடில் இந்த பாவையை புதைச்சிட்டு அதுக்கு ஒரு கோழியோ ஒரு மு முட்டையோ பலி கொடுத்துட்டு திரும்பி பார்க்காத வரும்போது அந்த நபர்கிட்ட நிரந்தரமாக என்ன வித பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். தும்டிக்காய், ஊமத்தங்காய், அதுவும் ஒன்பது ஒன்பது எடுத்து சுற்றும் போது ஒன்பது எலுமிச்சைப்பழம், ஒன்பது தும்டிக்காய், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒன்பது வகை எடுத்து சுற்றும் போதும் நமக்கு இந்த மாதிரி வந்து அந்த செய்வினை ஆகப்பட்டதோ இல்லை வேறு ஏதாவது துஷ்டசக்தி அண்டியிருந்தாலோ இல்லை கண் திருஷ்டியோ அந்த மாதிரி இருக்கும்போதும் சரியாகும். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் வியூவர்ஸ். எந்திரமும் மந்திரமும் அடுத்த பதிவில் போடுறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.